அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவில் அருகே கடலில் 2 கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்ட செய்தியால் பக்தர்கள் பக்தி பரவசத்தில் ஆழ்ந்திருக்காங்க. மேலும் பக்தர்கள் தமிழக அரசுக்கு முக்கிய கோரிக்கை ஒன்றைய விடுத்திருக்கிறதாகவும், கல்வெட்டில் இருந்தது என்ன, பக்தர்களின் கோரிக்கை என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர். இந்த கோவில் நாள்தோறுமே ஏராளமான பக்தர்கள் வருகை தராங்க. திருவிழா நாட்களில் மட்டுமே, விடுமுறை தினங்களில் மட்டுமும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது தவிர பௌர்ணமி தினங்களில் அதிக அளவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் வருகை தராங்க. திருச்செந்தூர் கடல் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் உள்வாங்குவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக புயல் மற்றும் கனமழை காரணமாக மாலையில் திடீரென திருச்செந்தூர் கடல் உள்வாங்கி காணப்பட்டது. இந்த நிலையில நேற்று சுமார் 80 அடிக்கு உள்வாங்கி காணப்பட்டது. இந்த நிலையில திருச்செந்தூர் நாழிக்கிணறு பகுதியில் இருந்து ஐயா கோவில் வரை 500 மீட்டர் தூரத்திற்கு பச்சை படிந்த பாறைகள் வெளியே தெரிந்தது. இதற்கிடையில பக்தர்கள் கடல் உள்வாங்கிய பகுதியில் நீராடிய போது ஒரு 4 அடி உயரம் கொண்ட பெரிய கல்வெட்டு தென்பட்டதாம். இதை பக்தர்கள் சேர்ந்து கடல் உள்வாங்கி காணப்பட பாசி படிந்த பாறையின் மேல் வைத்து சென்றிருக்காங்க. அந்த கல்வெட்டுல தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. ஆனால் கடலில் கிடந்தலால் அதில் உள்ள எழுத்துக்கள் சரியாக தெரியவில்லை. இது குறித்து தகவல் அறிந்தவுடன் தொல்லியல் துறை தலைவர் அது மட்டும் இல்லாமல் அங்கு நேரில் வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. அப்போது கடல் பாறை மேல் படிந்த கல்வெட்டுக்களை எடுத்து படிக்க சென்றிருக்காங்க. அதற்காக மைதா மாவை அந்த கல்வெட்டில் தடவி கல்வெட்டில் உள்ள எழுத்துக்களை தெளிவுபடுத்தி படித்திருக்காங்க. அங்கு நின்ற பொதுமக்கள் பக்தர்கள் பார்த்திருக்காங்க. அந்த கல்வெட்டுக்களை மாதா தீர்த்தம் என தொடங்கியது. இந்த தீர்த்தத்தில் நாம் குளித்தால் சொர்க்கம் செல்லலாம் என பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டு மொத்தம் 15 வரிகள் பொறிக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து கடற்கரை பகுதியில் கள ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அங்கிருந்து அடுத்து 100 அடி தூரத்தில் மற்றொரு 4 அடி உயரம் கொண்ட கருங்கல் தூண் கிடந்தது. அதன் மேல் பகுதியில் எழுத்துக்கள் எதுவும் தெரியவில்லை. பொதுமக்கள் உதவியுடன் அதை புரட்டி போட்ட பிறகு மறுபுறம் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டில் 17 வரிகள் பொறிக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்படுது.
இந்த இரு கல்வெட்டுகளுமே சுமார் 50 முதல் 100 ஆண்டுகளுக்கு உட்பட்டது எனவும் இவை நாழிக்கிணறு அருகே இருக்கும் பிற நல்ல தண்ணீர் கிடைக்கும் தீர்த்த கிணறுகள் இருந்ததையும் குறிக்க நடப்பட்டவையாக இருக்கும் எனவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான நல்ல தண்ணீர் கிணறு பகுதியில் நிறைய உறவும் அது மட்டும் இல்லாமல் அவற்றை சீரமைப்பதால் கடலில் நீராடிய பொதுமக்கள் நல்ல தண்ணீரில் குளிக்க ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தீர்த்த கிணறுகள் குறித்து பக்தர்கள் விவரம் தெரிந்து கொள்வதற்காக அந்தந்த தீர்த்த கிணறு அருகே இது போன்ற கல்வெட்டுகள் கொண்ட கற்கள் நடப்பட்டு இருந்திருக்கலாம். நாளடைவில் காற்று மற்றும் மழையின் போது சரிந்து விழுந்திருக்கலாம். இதற்கிடையே கந்தசஷ்டி விழாவின் கடற்கரை பகுதியில் மணல் பரப்ப ஜேசிபி இயந்திரம் கொண்டு சமப்படுத்திய பணி நடைபெற்றது. அந்த சமயங்களில் மண்ணில் புதைந்த இந்த கல்வெட்டுக்கள் கடலுக்குள் விழுந்திருக்கலாம் எனவும் கூறப்பட்டிருக்கு. கடற்கரை ஓரத்தில் இப்படி நிறைய நல்ல தண்ணீர் கிணற்றுகள் இருப்பது சிறப்பானது. இதனை தூர்வாரி பயன்படுத்தப்பட்டு கொண்டு வந்தால் திருச்செந்தூர் மேலும் ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக உருவெடுக்கும். மேலும் நல்ல தண்ணீர் ஊற்றின் நீர் ஓட்டத்தை கண்டறிந்து திருச்செந்தூருக்கு நல்ல தண்ணீர் வழங்கும் வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கிணற்றுகளை சீரமைத்து பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது அவசியம் என பேராசிரியர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே திருச்செந்தூரில் வள்ளி குகை பகுதியில் இருந்து கடற்கரை பகுதியில் உள்ள சந்தோஷ மண்டபம் வரை 24 தீர்த்தங்கள் இருக்கு. குறிப்பாக லட்சுமி தீர்த்தம், துர்கா தீர்த்தம், நாளி தீர்த்தம், செல்வ தீர்த்தம், மாதா தீர்த்தம், பிதா தீர்த்தம் என பல்வேறு தீர்த்தங்கள் இருக்கு. பல்வேறு காரணங்களாலும் இது மூடப்பட்டு இருந்ததாகவும் தற்போது நாழிக்கிணறு தீர்த்தம் மட்டுமே செல்வ தீர்த்தம் மட்டும்தான் பயன்பாட்டில் இருந்து வருது. நாழிக்கிணறு தீர்த்தத்தில் பக்தர்கள் நீராடுறாங்க. செல்வ தீர்த்தத்தில் முருகனுக்கு அபிஷேகம் நீர் கொண்டு செல்லப்படுவதாகவும் தற்போது மோட்டார் மூலமும் கொண்டு செல்லப்படுவதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில இப்படி கண்டுபிடிக்கப்பட்டது இரண்டு கல்வெட்டுகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. தொடர்ந்து கல்வெட்டு உள்ள தீர்த்த கிணறுகள் மட்டுமல்ல, 24 தீர்த்தங்களையும் தூர்வாரி பக்தர்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல அதிசயங்களை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பன்னீர் இலையில வைத்து தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அறுபடை வீடுகள் எனப்படும் முருகப்பெருமானின் சிறப்புக்குரிய கோவில்களில் தமிழகத்தில் பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை என 6 ஊர்களில் அமைஞ்சிருக்கு. இவை கோவில்களில் 5 கோவில்கள் மலை மீது அமைந்திருக்கும். திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரை ஒட்டி அமைய பெற்றவை சிறப்புக்குரிய ஒன்று. படையெடுத்து செல்லும் தளபதி தனது வீரர்களுடன் தங்கும் இடம்தான் படைவீடு. அப்படி சூரபத்மனை வதைக்க முருகப்பெருமானுடன் அவரது தளபதி வீரவாகு மற்றும் படை வீரர்கள் தங்கியிருந்த படைவீடுதான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். அப்படிப்பட்ட பெரும் சிறப்புக்குரிய திருச்செந்தூர் சுவாமி பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சூரபத்மன் என்ற அரக்கனை முருகப்பெருமான் ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி என்று தனது வைரவேல் கொண்டு வதைத்து வெற்றி கொண்டிருக்கார். இந்த நிகழ்ந்த இடமே திருச்செந்தூர் ஆகும். எனவேதான் ஒவ்வொரு வருட கந்தசஷ்டி விழாவன்று சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு வேறொரு காரணமும் இருக்கு. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டுமென்று கருதி ஐப்பசி மாத அமாவாசை என்று துவங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தியிருக்காங்க. 6 நாட்களுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்து வெளியானது. ஆறும் இணைந்ததே ஆறுமுகன் எனப்பட்டது. முருகப்பெருமான் திருச்செந்தூரில் ஜனித்த தினமே கந்தசஷ்டி விழாவாக கொண்டாடப்படுறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கு கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என விளங்கப்படுவதாகவும் அதுவே பின்னால் செந்தில்நாதர் என மருவியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் அமைஞ்சிருக்கு. அறுபடை வீடுகளில் மலை மீது அமைந்திராத கோவில் இது மட்டுமே. திருச்செந்தூர் கோவிலில் ராஜகோபுரம் 9 அடுக்குகளை கொண்டு 150 அடி உயரமுடையதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் முருகன் இடது கையில் தாமரை மலருடன் ஜடாமுடி கொண்டு சிவயோகி போல காட்சி தராரு. முருகனின் சிலைக்கு பின்னால் இடதுபுற சுவற்றில் போரில் வெற்றி பெற்றதற்கு முருகன் பூஜை செய்து வந்ததாக சொல்லப்படும் லிங்கம் ஒன்று இருக்கு. இங்கு முதல்ல பூஜைகள் செய்த பின்னரே முருகனுக்கு பூஜைகள் செய்யப்படுறதாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூர் கோவில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அனைத்து கோவில்களிலும் வரும் பக்தர்கள் திருநீறு வழங்குவது வழக்கமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே சில கோவிலில் வழங்கப்படும் திருநீறு அதீத மகத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அப்படி திருநீறு அதிக மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் கோவில்களில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் மட்டுமே மூன்றாம் படை வீடாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பழனி தண்டாயுதபாணி கோவிலின் மூலவர் சிலை நவபாசானத்தால் ஆனது. இதை போகர் என்ற சித்தர் உருவாக்கியிருக்காரு. சந்தனம் பன்னீரால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மட்டுமே திருமேனி முழுவதும் பயன்படுத்தப்படு வருவதாகவும் மற்ற அபிஷேகம் அனைத்துமே முருகப்பெருமானின் சிரசில் வைத்தவுடன் அகற்றப்படுறதாகவும் சொல்லப்படுது. அதே போல் திருச்செந்தூர் பன்னீர் மரங்கள் அதிகம் உள்ளதால் பன்னீர் இலையில் வைத்து திருநீறு வழங்கப்படுவதாக பொதுவாக சொல்லப்படுது.
ஆனால் இங்கு தரக்கூடிய இலை விபூதி புராணங்களின்படி தேவர்களின் சேனாதிபதியான அசுரர்களுடன் போரிட்டு அசுர கூட்டங்களையும் சூரபத்மனையும் சம்ஹாரம் செய்த பிறகு கைலாயம் புறப்பட்ட முருகன் தேவர்களின் உடன் வரும்படி அழைத்திருக்காங்க. ஆனால் இந்திரலோகத்தில் திரும்ப மறுத்த தேவர்கள் முருகப்பெருமான் கோவில் சென்றுள்ளதால் திருச்செந்தூர் தலத்திலேயே 12 மரங்களாக மாறி இருக்காங்க. இப்படி தேவர்கள் 12 மரங்களாக மாறிய இந்த 12 இலைகளில் வைத்து தரக்கூடிய பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.